வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். தொடர்ந்து மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கடக ராசி. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 3இல் கேது, 8இல் சனி, 9இல் செவ்வாய் ராகு புதன், 10இல் சூரியன் சுக்கிரன், 11இல் குரு அமர்ந்திருக்கிறார்கள். பிறகு புதன் 9 10 ஆகிய இடங்களுக்கு, சுக்கிரன் 11ஆம் இடத்திற்கும், சூரியன் 11ஆம் இடத்திற்கும், செவ்வாய் 10ஆம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். இந்த மாதம் நற்பலன்களை கொடுக்கும் நிலையில் அநேக கிரகங்கள் உள்ளன. இந்த மாதம் இதுவரை இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் விலகி உங்கள் நிதிநிலை சீராக இருக்கிறது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். விரைய செலவுகள் குறையும். பழைய கடன்கள் அடைக்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். வீடு, மனை, வாகனம் வாங்க விரும்புபவர்கள் தங்கள் முயற்சிகள் செய்ய இது நல்ல மாதமாக அமையும். உடல்நிலையை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் காணும். உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, உங்களது குடும்பத்தினர் உடல்நிலையும் முன்னேற்றம் காணும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். குடும்பத்தினர் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். காதலன் காதலி இடையேயான உறவில் சிக்கல் ஏற்படலாம், கவனம் தேவை. மாணவர்கள் நன்றாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். உயர்கல்விக்கு செல்லவும் வேலைக்கு செல்லவும் விரும்புபவர்களின் விருப்பம் நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இது முன்னேற்றமான மாதமாக அமையும். லாப வரவு அதிகரிக்கும். போட்டியாளர்கள் பின்வாங்குவார்கள். கூட்டாளிகள் நன்கு செயல்படுவார்கள். விரிவாக்கத்திற்கோ புதிய தொழில் துவக்கவோ இது நல்ல காலமாக அமையும். வேலை செய்பவர்கள் தங்கள் உழைப்பால் மேலிடத்தின் கவனத்தை ஈர்ப்பார்கள். பணப்பயன்கள் பெறுவார்கள். அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம் அமையும். புதிதாக வேலை தேடுபவர்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொட்டதெல்லாம் துலங்கும் காலமாக இந்த மாதம் அமையும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வீடு தேடி வரும் காலம் இது. பெயரும் புகழும் உயரும். வருவாய் மகிழ்ச்சி தரும் கூடியத அளவுக்கு இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் செல்வாக்கை பெறுவார்கள். உங்கள் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும் காலம் இது. உடல்நிலையில் தோல், முடி, நகம் போன்றவற்றில் சிறு உபாதைகளை சந்திக்கலாம். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுங்கள். எல்லா வகையிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசையை பெறுங்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம்.
புனர்பூசம் 4ஆம் பாதம் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகும். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். தைரியம் கூடும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரம் தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். அலுவலகத்தில் மன நிம்மதியை பாதிக்கும் விதமாக சிலர் நடந்து கொள்வர். சக ஊழியர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆயில்யம் நட்சத்திரம் சுபகாரியங்களை நடத்த முற்படுவீர்கள். உறவுகள் கை கொடுப்பார்கள். குழந்தைகளின் உயர்கல்விக்கு செல்ல அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பீர்கள். கணவன் மனைவியை மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். மனச்சலனம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.